கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, இன்றைய தராவீஹ் தொழுகையில் சூரத்துல் ஜும்ஆ, முனாஃபிகூன், சூரத்துல் தலாக், சூரத்துல் தஹரீம், சூரத்துல் முல்க், சூரத்துல் கலம் ஆகிய நிறைய அத்தியாயங்கள் ஓதப்பட்டன. இன்று ஓதப்பட்ட சூரத்து தலாக் என்கின்ற அத்தியாயம் ஒரு நுட்பமான விஷயத்தை பற்றி இதனுடைய முதல் வசனமே பேசுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனக்குமுறலுக்கு இந்த அத்தியாயத்தினுடைய முதல் வசனமும், இதல்லாமல் சூரத்துல் நிசா, சூரத்துல் அஹ்ஸாப் போன்ற அத்தியாயங்களில் உள்ள சில வசனங்களும் விடையாக அமைந்திருக்கின்றன. நான் இந்த விஷயங்களை சூரத்துன் நிசா என்கிற நாலாவது சூரா ஓதும் போதோ சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் வேறு சில வசனங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விருப்பம் இருந்ததால் இதை தவிர்த்து கொண்டே வந்தேன். பிறகு சூரத்துல் அஹ்ஸாப் என்கின்ற அத்தியாயத்திலும் இதே போன்ற ஒரு கருத்தை தாங்கி நிற்கக்கூடிய இரண்டு வசனங்கள் இருந்தன. பிறகு இப்போது இதை விட்டால் இன்னொரு வாய்ப்பு இந்த வருஷத்தில் கிடைக்காது என்பதனால் இந்த சப்ஜெக்டை இன்றைக்கு பேசிவிடலாம் என்று நான் முடிவு செய்திருக்கின்றேன். பொதுவாக பெண்களுக்கு ஒரு மனக்குமுறல் இருக்கும். என்னவென்றால், தாய்மார்கள் கொஞ்சம் நல்லா கவனமாக கேட்கணும். அதாவது ஆரம்பத்தில் ஹசரத்து என்ன சொல்கிறாங்கன்னே எங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு சுகம் விசாரிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குது. ஒரு 5 நிமிஷம் கழித்து சுகம் விசாரித்து முடிச்சதுக்கப்புறம் தான் ஹசரத்து பேசுகிற சப்ஜெக்ட் எங்களுக்கு கேட்கிறது என்று சில தாய்மார்கள் கூறுகின்றார்கள். இன்றைக்கு உங்களுடைய சப்ஜெக்ட் என்பதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்க வேண்டும். அல்லாஹ் சூரத்து தலாக் என்கின்ற 65வது அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் கூறுகிறான், யா ஐயுஹன் நபியு, நபி அவர்களே, இதா தல்லகுத்துமுன் நிசா, பெண்களை நீங்கள் நபியே என்று அல்லாஹ் நபியை மட்டும் அழைத்துவிட்டு தல்லகுத்தும் என்கிற வார்த்தையை பன்மையாக சொல்கிறான். ஆண்களாகிய நீங்கள் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளின் காரணமாக கணவன் மனைவிக்கிடையில் ஏற்படக்கூடிய மனக்கிலேசங்கள், பிரச்சனைகள் இவற்றின் காரணமாக பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறது, சமாதானம் செய்து வைப்பது, இந்த முயற்சிகள் எல்லாம் நிறைவடைந்து விட்ட நிலையில் இறுதியாக தலாக் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கட்டம் உங்களுக்கு வந்துவிட்டால் ஒரு வழியே கிடையாது, அது ஒண்ணுதான் ரெண்டு பேருக்குமே நல்லது என்கிற முடிவுக்கு நீங்கள் வரும்போது ஃபதல்லிகூஹுன்ன லிஇத்ததிஹின்ன, அந்த பெண்கள் இத்தாவினுடைய காலத்தை கடைபிடிப்பதற்கு ஏதுவான ஒரு காலத்தில் நீங்கள் அந்த தலாக்கை சொல்லுங்கள். அதாவது ஹைலு உடைய காலம் அல்லாமல் தொழுது கொண்டிருக்கக்கூடிய சுத்தமான காலகட்டங்களில் தான் அதை நீங்கள் தலாக் என்பது விட வேண்டும். வாஹசுல் இத்தா, அந்த இத்தாவினுடைய காலங்களை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். 3 ஹைலுடைய காலம் அல்லது 3 சுத்தமான காலத்தை நீங்கள் கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் இன்னொரு திருமணத்துக்கு அந்த பெண் தகுதியானவராக ஆகிறார். நான் சொல்ல வந்த சப்ஜெக்ட் இது அல்ல. இதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா துஹ்ரிஜூஹுன்ன மின் புயூத்திஹின்ன, அந்த பெண்களை இடைப்பட்ட காலத்தில், அதாவது இத்தா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர்களின் இல்லங்களிலிருந்து அவர்களை நீங்கள் வெளியேற்றாதீர்கள். அந்த பெண்களை அவர்களின் இல்லங்களிலிருந்து நீங்கள் வெளியேற்றாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குமுறல் என்னவென்றால், சாதாரணமாக பெண்கள் சொல்வார்கள், எங்களுக்குன்னு எந்த வீடு இருக்குது, மாமியார் வீட்டில இருந்து அம்மா வீட்டுக்கு போறோம், அம்மா வீட்டில இருந்து மாமியார் வீட்டுக்கு போறோம், அப்ப எங்க வீடு எது என்று கேட்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இந்த வசனத்திலும் இன்னும் ஒரு சில வசனங்கள் இருக்கின்றன, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பெண்ணுக்கு வீடு என்பது எதுவென்றால் அவள் கணவனோடு வாழுகிற வீடு தான் அவளின் வீடு. அம்மா வீடு அவள் வீடு கிடையாது. கணவனோடு எந்த வீட்டில் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாளோ அதுதான் அவளின் வீடு. அல்லாஹ் இங்கே சொல்லுவது, அவர்களை, அந்த பெண்களை அவர்களின் வீடுகளிலிருந்து நீங்கள் வெளியேற்றாதீர்கள். அது அவர்களுக்கு சொந்தமான வீடு அல்ல. காசு போட்டு வாங்குறது கணவர் தான், அவர் சம்பாத்தியத்தில் தான் வீடு வாங்குறார். ஆனா அல்லாஹ் சொல்கிறான், உங்களின் வீடுகளிலிருந்து உங்கள் மனைவியரை இன்னா இருக்கும் காலத்தில் வெளியே போக சொல்லாதீர்கள் என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்வது என்னவென்றால், அவர்களை அவர்களின் இல்லங்களிலிருந்து ஆண்களாகிய நீங்கள் வெளியேற்றாதீர்கள். பெண்ணு எந்த வீட்டில் கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாளோ அதுதான் அவளுடைய வீடு என்பது இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இதை போல வேறு சில வசனங்களிலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரியும், எகிப்து நாட்டினுடைய அமைச்சர் ஒருவரின் வீட்டில் வளர்ப்பு பிள்ளையாக அவர்கள் வளர்க்கப்பட்டார்கள். அமைச்சரின் மனைவி யூசுப் நபியிடம் தவறாக நடக்க முயற்சிக்கின்றார். தப்பு நடக்கல, தவறாக நடக்க முயற்சித்தார். இந்த சம்பவத்தை அல்லாஹ் சூரா யூசுப் என்கின்ற 12வது சூறாவில 23வது வசனத்தில் சொல்கிறான், வராவதத்துஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா. எந்த பெண்ணின் வீட்டில் யூசுப் நபி வசித்துக் கொண்டிருந்தாரோ, எந்த பெண்ணின் வீட்டில் யூசுப் நபி வசித்துக் கொண்டிருந்தாரோ அந்த பெண் அவரிடம் தவறாக நடக்க முயற்சித்தார். அப்ப அல்லாஹ் இங்கேயும் சொல்வது என்னவென்றால், அமைச்சரின் மனைவி என்று சொல்வதற்கு பதிலாக அந்த அவருடைய வீட்டில் இருந்த வீட்டுக்காரி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வீட்டுக்காரி என்கிற அந்த வார்த்தை இருக்கிறதே, அது அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை. ஃபீ புயூத்திஹா வராவதத்துல்லதி ஹுவ ஃபீ புயூத்திஹா. எந்த பெண்ணின் வீட்டில் யூசுப் நபி இருந்து வளர்ந்தார்களோ அந்த பெண் தவறாக நடக்க முயற்சித்தார். இந்த வசனத்திலும் அல்லாஹு தஆலா பெண்ணின் வீடு என்று அவள் வசிக்கக்கூடிய வீட்டை சொல்லி காட்டுகிறான். அதற்கடுத்தபடியாக சூரத்துல் அஹ்ஸாப் 33வது சூராவினுடைய 33, 34 ஆகிய இரண்டு வசனங்கள். அந்த இரண்டு வசனங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா.
அறியாமை காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னர் நீங்கள் அலைந்து திரிந்ததை போல் அலைந்து திரியாதீர்கள், உங்களின் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் இருங்கள், உங்களின் வீட்டிலேயே நீங்கள் இருங்கள் என்று யாரை பார்த்து சொல்கிறான் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை பார்த்து சொல்கிறான். அதை ரசூலுடைய வீடுன்னு கூட அல்லாஹ் சொல்லல. ரசூலுல்லாவுக்கே அந்த நிலைமை தான். அல்லாஹ்வுடைய பார்வையில ரசூலுல்லாவுக்கே என்ன நிலைமை தான்? ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களை பார்த்து உங்களின் வீடு என்று அல்லாஹ் 33வது வசனத்திலும் அதே போல 34வது வசனத்தில் கூறுகிறான், வது குர்ன மா யுத்துலா ஃபீ புயூத்தி குன்ன மினல் ஆயாத்தி வல் ஹிக்மா. அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் உங்களின் இல்லங்களில் இறங்குகின்றன. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை பார்த்து சொல்கிறான், ரசூலுடைய வீட்டில்னு சொல்லல. அல்லாஹ்வுடைய வேதத்தின் வசனங்கள் உங்களுடைய வீட்டில் இறங்குகின்றன. அல்லாஹ்வுடைய ஹிக்மத் என்கிற ஞானம் உங்கள் வீட்டில் இறங்குகின்றன. எனவே உங்கள் வீட்டில் இறங்குகின்ற வேத வசனங்களை நீங்கள் ஓதிக்கொண்டு இறைவனை துதித்துக் கொண்டு நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இரண்டு வசனங்களிலும் பெண்களை பார்த்து உங்கள் வீடு, உங்கள் வீடு, உங்கள் வீடு என்றுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது பெண்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு முக்கியமான மரியாதை. அதே போல சூரத்துன் நிசா அத்தியாயம் 4 வசனம் 15, அதுல ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் அல்லாஹ் சொல்லுகிறான் என்னவென்றால், ஒழுங்கீனமான நடத்தை, பாவச் செயல்கள், செக்ஸுவல் குற்றங்கள், பாலியல் குற்றங்களை செய்தவர்களுக்கு என்ன தண்டனை? திருமணத்துக்கு முன்னர் ஒருவர் அந்த தவறை செய்தால் 100 கசையடி, ஆணோ பெண்ணோ 100 கசையடிகள் கொடுத்து அவர்களை வாழ்வதற்கு அனுமதிக்க வேண்டும். ஏன்னா இன்னும் கல்யாணம் பண்ணல, அவன் மூலமா உலகத்தில் சந்ததிகள் தழைக்க வேண்டியது இருக்கிறது. அதன் பிறகும் அந்த மானக்கேடான செயலை செய்வார்களானால் அவர்கள் பூமிக்கு மேல் வாழுகின்ற உரிமையை இழக்கிறார்கள். அவர்களுக்கு மரண தண்டனை தான் கொடுக்க வேண்டும். இந்த சட்டம் ரொம்ப லேட்டர் டைம்ல, ரொம்ப பின்னால வந்த சட்டம். அதற்கு முன்னர் அல்லாஹ் எப்படி சட்டங்களை வைத்திருந்தான் என்றால், தவறுகளை செய்துவிட்ட ஒழுங்கீனமான நடத்தையில் யாரேனும் பெண்கள் ஈடுபட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை அவருடைய வீட்டுக்குள்ளேயே பூட்டி வையுங்கள், வெளியில விடாதீங்க. ஏன்னா இந்த செய்தி வெளியில கசிஞ்சிருக்கும். வெளியில கசியும் போது என்ன பண்ணுவான்? ஒழுங்கீனமான சிந்தனை உள்ள சில ஆண்கள் நாம ஏன் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு நினைப்பான். அது ஒழுங்கீனங்கள் பரவுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். இந்த வசனத்தை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்ற போது சொல்கிறான், வல்லாத்தி யதீனல் ஃபாஹிஷத மின் நிசாயிக்கும், மானக்கேடான செயல்களை செய்துவிட்ட பெண்கள் யாரும் இருப்பார்களானால், சும்மா இல்ல, 4 சாட்சிகள் வைத்தது நிரூபிக்கப்படுமானால் அப்போது நீங்கள் ஃபைன் ஷஹிது, அந்த 4 பேர் சாட்சி கூறிவிட்டால் ஃபஅம்சிகூஹுன்ன ஃபில் புயூத்தி, அவர்களை வீடுகளுக்குள் அடைத்து வையுங்கள். ஹத்தா யதவஃபாஹுன்னல் மௌத், அவர்களுக்கு மரணம் வரும் வரைக்கும் வீட்டுக்காவலில் அவர்களை வையுங்கள். அவ் யஜஅலல்லாஹு லஹுன்ன சபீலா, அல்லது இப்படிப்பட்ட பெண்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், ஆணுக்கோ பெண்ணுக்கோ என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று அல்லாஹ் ஒரு வழியை சொல்லும் வரை அவர்களை வீட்டுக்குள் வையுங்கள். இல்லைன்னா மௌத்தா, அல்லாஹ் சொல்லலைன்னா மௌத்து வரைக்கும் வச்சிருங்க, அல்லாஹ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த சட்டத்தை செயல்படுத்துங்க என்று சொல்லக்கூடிய நேரத்தில் மாத்திரம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால் வீடுகளுக்குள் அடைத்து வையுங்கள் என்று சொல்கின்றான். அப்போது மட்டும் அந்த பெண்களை அவர்களின் வீடுகளுக்குள் அடைத்து வையுங்கள் என்று அப்போது மட்டும் சொல்லல. தப்பு செய்ததற்கு பிறகுதான் அவள் அந்த வீட்டுக்காரி என்கின்ற உரிமையை இழக்கிறாள். அப்போது கூட அல்லாஹ் என்ன சொல்லவில்லை என்றால், ஆண்களே உங்கள் வீடுகளுக்குள் அடைத்து வையுங்கள் அப்போ கூட ஆண்களை சொல்லலை. அந்த வீட்டை பத்தி ஆண்களுங்கிற ஆண்பால் வாசகம், அந்த மேஸ்குலின் ஜெண்டருங்கிற வார்த்தை அந்த வீடு சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட்லேயே வரல. அப்போது கூட அல்லாஹ் வீடு என்று ஃபில் புயூத்தி, அந்த வீடுகளில் அப்படின்னா அவங்க வாழ்ந்த வீடுகளில் அடைத்து வையுங்கள் என்று சொல்கின்றானே அன்றி அப்போது கூட ஆண்களின் இல்லங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டவில்லை. இது அல்லாஹு தாலா பெண்களுக்கு தரக்கூடிய ரொம்ப உச்சபட்சமான ஒரு மரியாதை என்று திருக்குரானுடைய விரிவுரையாளர் டாக்டர் அகமது கலூஷ், எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு புகழ்மிக்க மருத்துவர். அவருடைய நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய ஆராய்ச்சி கட்டுரைகளை அடிப்படையாக வைத்து நான் நிறைய ஜும்மா உரைகளை கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். விஞ்ஞான கருத்துக்களையும் நிறைய சொல்லியிருக்கிறார். அடிப்படையில் அவர் வந்து ஒரு இரைப்பை சம்பந்தப்பட்ட ஒரு மெடிக்கல் சயின்ஸ் படித்த ஒரு மெடிக்கல் டாக்டர். அவர் இந்த கருத்துக்களை தன்னுடைய ஆராய்ச்சி கட்டுரையிலே சொல்லி காட்டுகிறார். இப்படி அல்லாஹு தாலா ஒரு நீண்ட நாள் ஏக்கமாக பெண்கள் மனதுக்குள் பூட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான். நீங்கள் வாழக்கூடிய வீடு தான் உங்கள் வீடு, அது உங்கள் வீடு உங்கள் வீடு என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எப்போது என்றால் அல்லாஹ் காட்டி தரக்கூடிய நெறிகளின் அடிப்படையில் நீங்கள் வாழும் வரைக்கும் அது உங்க வீடு தான். நெறி தவறினால் கூட அது வீடு என்று மட்டும் சொல்லப்படுமே அன்றி அப்போது கூட அது ஆண்களின் வீடு என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஏன் அப்படி அல்லாஹ் சொல்லவில்லை? இதுதான் கேள்வி. ஏன் அப்ப ஆண்களுக்கு எந்த ரைட்ஸுமே இல்லையா? அவர் தானே காசு போட்டு வாங்குறாரு, அவர் தானே உழைக்கிறாரு, அவர் தானே பாடுபடுறாரு. வீடு வாங்குங்க வீடு வாங்குங்க, சொந்த வீடு வாங்க சொந்த வீடு வாங்குங்கன்னு கருத்து மட்டும் சொல்லுவார்கள், அழுத்தம் மாத்திரம் கொடுப்பார்கள். ஆனா சப்போர்ட்டிங் இருக்குமான்னா இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா இந்த உழைப்பெல்லாம் இவர் தான் கொட்ட வேண்டியிருக்கு, இவர் தான் எல்லாத்தையும் போட வேண்டியிருக்கு. அப்படி உழைப்பை கொட்டி குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இவர் சொத்து ஒண்ணு வாங்குறாரு. அல்லாஹு தாலா அது அவருடைய சொத்து தான் என்று சட்டப்படி அது அவருடைய சொத்தாகவே இருந்தாலும் தார்மீக அடிப்படையில் அந்த வீடுகளை எதற்காக மனைவியின் வீடுகள் என்று அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கிறான் என்றால் பெண்ணுக்கு அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கின்றான்.
சேஃப் அண்ட் செக்யூரிட்டி அது ரொம்ப முக்கியம். அல்லாஹ் நானே சொல்றது அவ வீடுன்னு, நீ என்ன எதுக்குனால வீட்டை விட்டு வெளியில போ, வீட்டை விட்டு வெளியில போ, நீ எப்படி சொல்ல முடியும்? நீ வீடு தருவ, சாப்பாடு தருவ, ட்ரெஸ் வாங்கி கொடுப்ப அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டு தான் கல்யாணமே பண்ணியிருக்கோம். இதெல்லாம் கொடுத்தா தான் அவர் கணவர். அல்லாஹ் அப்படித்தான் குர்ஆன்ல சொல்றான், ஒபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், குடும்பத்துக்குரிய பொருளாதார தேவைகளை ஆண் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வபிமா அன்ஃபகு, அப்படி அவன் செலவு செய்வதால் அவன் நிர்வாகி. அவன் செலவு பண்றதுனால தான் அவன் குடும்பத்தின் நிர்வாகி. ஆண் கவ்வாமூன் நிர்வாகியாக எப்படி ஆகிறான்னா செலவு பண்றதுனால தான் ஆகிறாரு. எப்ப ஒரு செலவு பண்ணலையோ அப்போ நிர்வாகி என்கிற தகுதியை இழக்கின்றார். இந்த பெண்கள் இப்போது நிறைய ஹுலா கேட்குறாங்க, ஹுலா கேட்குறாங்கன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். முன்னாடி எல்லாம் தலாக்கு தான் அதிகமாக வரும், இப்போ ஹுலா அதிகமாக வருது போதுன்னு. ஹுலா கேட்பதினுடைய காரணங்களில் ஒன்று என்னவென்றால், கணவர் சரியாக செலவுக்கு பணம் கொடுக்காவிட்டாலோ, சரியாக அவருடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொடுக்காவிட்டாலோ ஒரு பெண் ஹுலாவினுடைய உரிமையை காதியிடம் சென்று கோரலாம். என்றால் இவர் தான் அந்த கடமையை சுமந்தவர். இம்சா கும்பி மாரூஃப் ஓ தஸ்ரீஹும் பி இஹ்சான், நல்லபடியாக வைத்து வாழ வேண்டும். வாழ்வதாக இருந்தால் நல்லபடியாக வச்சு வாழு, இல்லை என்றால் அழகிய முறையில் விடுதலை செய்து விடு, வேற எங்கேயாவது போய் நல்லதுமா அவங்க வாழுவாங்க என்று அல்லாஹு தாலா அவர்களுக்குரிய ரொம்ப முக்கியமான ஒரு உரிமை ஒன்றை இந்த சூரத்து தலாக் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 65வது அத்தியாயத்தினுடைய முதல் வசனத்திலும், அஹ்ஸாபினுடைய 33, 34 ஆகிய வசனங்களிலும், சூரத்து நிசாவுடைய 15வது வசனத்திலும், சூரா யூசுஃபினுடைய அந்த வசனத்திலும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டி பெண்களுக்கு அல்லாஹ் ஒரு முக்கியமான பாதுகாப்பை கொடுத்திருப்பதாக இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். அன்றாட வாழ்வில் இது போல நமக்கு தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன வழிகாட்டுதல்களும் குரான்ல இருக்கு. சின்ன சின்ன வழிகாட்டுதல்களும் குரான்ல இருக்கு. குரான்ல அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃப்ல ஒரு வசனம் வருது. எப்படின்னா, நண்பர்கள் நீண்ட நெடும் நாட்களாக நண்பர்களாக இருப்பார்கள், நல்லா பழகுவாங்க, பேசுவாங்க. திடீர்னு பார்த்தா ஃபோனே வராது. SMS அனுப்புறான் கூட பதில் போட மாட்டான். நம்ம இந்த பக்கம் வந்தால் அப்படி பார்த்துக்கிட்டு பைக் ஓட்டிட்டு போவான். சலான்னு சொன்னால் பதில் சொல்ல மாட்டான். அல்லாஹ் சொல்கிறான், நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க பிரிஞ்சிட்டா காரணத்தை சொல்லணுங்கிறான். காரணம் சொல்லிட்டு தான் பிரியணும். ஏன் அப்படின்னா, காரணம் சொன்னா தான் அது தவறாக இருந்தால் அவர் திருத்துவார். அது நம்ம புரிஞ்சுக்கிட்டது தப்பாக இருந்தால் நமக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார், அப்படி கிடையாதுங்க அப்படின்னு விளக்கம் சொல்லுவார். ஆகையினால காரணத்தை சொல்ல வேண்டும். இந்த காரணத்தை சொல்லிட்டு தான் பிரிய வேண்டும் என்பது குர்ஆன்ல எங்க இருக்கு? இறை தூதர் மூசா நபி அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்துக் கொள்கிறார்கள். ஒரு நீண்ட பயணம், ரெண்டு பேரும் பயணிக்கிறார்கள்.
ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா நபிட்ட சொன்னது ஒரே ஒரு நிபந்தனை தான். என் கூட நீங்க வந்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடிக்காத சம்பவங்கள் நடக்கும், ஆனா என்கிட்ட நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. ஆனா நான் விளக்கம் சொல்லாம இருக்க மாட்டேன், கண்டிப்பா விளக்கம் சொல்லுவேன், ஆனா நீங்களா கேள்வி கேட்கக்கூடாது என்று மட்டும்தான் நிபந்தனை விதித்தார்கள். மூசா நபி சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. மூசா நபி ஒரு இறை தூதர் என்பதால் இறை தூதர்களுடைய சுபாவம் எப்படிப்பட்டதுன்னா, தப்பு நடந்தா உடனே கேட்பாங்க. அதுதான் நபிமார்களுடைய பண்பு. நாளைக்கு கேட்கலாம், நாளை கழிச்சு கேட்கலாம்னு தள்ளி போட மாட்டாங்க. நல்லா இருக்கிற கப்பலை ஓட்ட போட்ட உடனே மூசா நபி அவர்கள் ஏங்க இந்த கப்பலை ஓட்ட போட்டீங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா தப்பு நடந்தா உடனே கேட்கிற பண்பு. ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, மன்னிச்சுக்குங்கன்ட்டாங்க. அடுத்து நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்த ஒரு பையனை கூப்பிட்டு கழுத்தை திருக்கி கொலை பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கிற பையனை ஏங்க கொலை பண்ணீங்க? உங்கள்கிட்ட தானேங்க சொன்னேன், முதல்ல சொன்னது சொன்னேன் இல்லைன்ட்டாங்க. ரெண்டாவது தடவை உங்கள்கிட்ட தானே சொன்னேன், அலம் அக்குல் லக்க, உங்கள்கிட்ட தானே சொன்னேன், சொல்லலையா கேட்கக்கூடாதுன்னு ஏன் கேட்டீங்கன்னாங்க. மன்னிச்சுக்குங்க, இனிமே கேட்டால் என்னை விரட்டி விட்டுருங்க, இனிமே கேட்டால் என்னை விரட்டி விட்டுருங்க. அடுத்து போகிறாங்க, இடிந்து விழ காத்திருந்த ஒரு சுவரை தூக்கி நிப்பாட்டுறாங்க. ஏங்க அந்த ஊர் மக்கள் நமக்கு சாப்பாடு தரல, அந்த சுவத்தை ஏன் நீங்கள் தூக்கி நிப்பாட்டணும், ஏதாவது கூலி கீலி வாங்கக்கூடாதான்னு கேட்கும்போது சொன்னாங்க, சரிங்க, இனிமே நமக்கும் உங்களுக்கும் ஆகாது, நீங்கள் பிரிஞ்சு போயிடுங்க, ஹாதா ஃபிராக்கு பைனி வ பைனிக் என்று சொல்லிவிட்டு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சவுனப்பிஉக பிதவீலி மாலம் தஸ்ததி அலைஹி சப்ரா, நீங்கள் பொறுத்திருக்க முடியாத, சகித்து கொள்ள முடியாத இந்த சம்பவங்கள் ஏன் நான் இப்படி செய்தேன் என்பதற்குரிய விளக்கத்தை இப்போது நான் சொல்ல போகிறேன். பிரிகிறதுக்கு முன்னால சொல்லிடணும், ஏன் பிரிய போகிறோம் தம்பி, உங்களுக்கு நமக்கும் ஆகாது, உங்கள் நடத்தை சரியில்லை, அதனால நான் என்ன செய்கிறேன், நம்ம பிரிஞ்சுக்கிடுவோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு தான் பிரியணும். திடீர்னு ஒரு ராத்திரி நம்பரெல்லாம் பிளாக் பண்ணுறது, அப்புறமா திடீர் எஸ்எம்எஸ் அனுப்புனா பதில் சொல்கிறது இல்லை, இந்த இது வந்து பண்ணக்கூடாது. இது அன்றாட வாழ்வில் நாம் சின்ன ஒரு விஷயம்தான், அதுவும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் கூட திருக்குர்ஆனில் ஆங்காங்கே வழிகாட்டுதலாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம அதை திரும்ப திரும்ப வாசிக்கும் போது அந்த விளக்கங்களை அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான் இன்ஷா அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். எனவே நாம் குர்ஆனை அதிகமாக இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், ஓத வேண்டும். அதற்கடுத்து பொருள் உணர்ந்து ஓதுவதற்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சிக்க வேண்டும். வீட்டில் ஒரு தஃசீரை வாங்கி வச்சுக்கிடுங்க. சும்மா உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ ஒரு 2 ஆயத்து அதுக்குரிய விளக்கத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களை அறியாமல் என்ன செய்யும், அது உங்களை அப்படியே இழுக்கும், உள்ள அப்படியே உள்ள இழுக்கும். இன்னைக்கு 2 வசனம் படித்தா நாளைக்கு 4, 6, 8ன்னு வசனங்கள் கூடிக்கிட்டே போகும். உங்களுக்கு அல்லாஹ் நிறைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வான், தருவான். அப்படிப்பட்ட முயற்சியில் நாம் எப்போதும் ஈடுபட வேண்டும். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.